உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய வேண்டுதலா இருந்தாலும் சரி, நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதலா இருந்தாலும் சரி, உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கு மூணு கிராம்பு மட்டும் போதும். அடுத்த அமாவாசைக்குள்ள நீங்க கேட்ட வரம் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். வெளியில சொல்ல முடியாத கஷ்டங்களுக்கு கூட இந்த மூணு கிராம்பு அடுத்த அமாவாசைக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். ஆச்சரியமா இருக்கா? வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாத அமாவாசை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல மூணு கிராம்பு இருந்தாலே போதும். நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல் கூட அடுத்த அமாவாசைக்குள்ள நிறைவேறும். உங்களுக்கு எவ்வளவு பெரிய வேண்டுதல் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி ஒரு சிலர் வெளியில சொல்ல முடியாத கஷ்டத்தை அனுபவிச்சிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட கஷ்டத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு அடுத்த அமாவாசைக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். வெளியில சொல்ல முடியாத கஷ்டத்தை நம்ம வேற யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அந்த தெய்வத்துக்கிட்ட தான் சொல்ல முடியும். அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறதுக்கும் கஷ்டங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கும் இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு அந்தந்த நாளுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களை எளிமையான முறையில நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் சக்தி வாய்ந்த பரிகாரங்களை, கை மேல பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரங்களை தான் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு அமாவாசை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை நாள்ல வர்றது கூடுதல் சிறப்பு. அமாவாசை நாள்னாலே பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுலயும் மாசி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை இன்னமுமே சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிறதுக்காக பார்வதி தேவி அங்காள பரமேஸ்வரியா அவதாரம் எடுத்து சிவபெருமானுக்கு இருந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கின நாள் தான் இந்த மாசி அமாவாசை. அந்த வகையில இந்த மாசி மாச அமாவாசை நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. இந்த அமாவாசை நாள்ல செய்யக்கூடிய பரிகாரங்களை பத்தி நம்ம சேனல்ல ஏற்கனவே மூணு பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த அமாவாசை திதி நேத்து சாயங்காலம் ஆறு மணி ஒரு நிமிடங்களுக்கே நமக்கு ஆரம்பமாயிருச்சு. அதனால நேத்தே நம்ம சேனல்ல அமாவாசைக்கான பதிவுகளை நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் எல்லாமே தீர்றதுக்கு ஒரே ஒரு பட்டைய பீரோல எப்படி வைக்கணும்னு சொல்லி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு இந்த அமாவாசை நாள்ல நைட்டு தூங்கும் போது தலகாணி கடியில வச்சு தூங்க வேண்டிய ஒரு பொருளை பத்தியும் இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா கண் திருஷ்டினாலையும் கெட்ட சக்திகள்னாலையும் ஏற்படக்கூடிய தோஷங்களும் கஷ்டங்களும் தீர்றதுக்கு இன்னைக்கு நம்ம கையில வரைய வேண்டிய ஒரு ரகசிய குறியீடை பத்தியும் இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இந்த நாள்ல உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டுமாவது நீங்க செய்யுங்க. சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா நாம நினைச்சத அப்படியே நிறைவேற்றி வைக்கக்கூடிய சோடசக்கலை நேரம் நமக்கு வருது. ஐந்து நொடிகள் மட்டும்தான் இந்த சோடசக்கலை நேரம் இருக்கும். சித்தர்களால கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இப்படிப்பட்ட சோடசக்கலை நேரம் அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரும். மொத்தமா ரெண்டு மணி நேரம் இந்த சோடசக்கலை நேரம் நமக்கு இருக்கும். இந்த ரெண்டு மணி நேரத்துல ஏதாவது ஒரு ஐந்து நொடிகள் மட்டும் இந்த உலகம் ஃபுல்லா திருமூர்த்தி கடவுளோட ஆதிக்கத்துல இருக்கும். இந்த ஐந்து நொடிகள்ல நாம என்ன நினைக்கிறோமோ, நாம என்ன கேட்கிறோமோ அது நமக்கு அப்படியே நடக்கும். நிறைய பேருக்கு இந்த சோடசக்கலை நேரம் நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு வரக்கூடிய சோடசக்கலை நேரத்துல தான் இப்ப நாம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். இன்னைக்கு சோடசக்கலை நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு சாயங்காலம் நாலு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு சோடசக்கலை நேரம் இருக்கு. இந்த குறிப்பிட்ட ரெண்டு மணி நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த ரெண்டு மணி நேரம் ஃபுல்லாவே உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் உங்க மனசுல நீங்க நினைச்சுக்கிட்டு இருங்க. அடுத்ததா இந்த குறிப்பிட்ட ரெண்டு மணி நேரத்தை தவற விட்டவங்க வேற எப்ப இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால எல்லாருமே செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க இந்த வீடியோவை லேட்டா பாத்தீங்கன்னா வேற எப்ப இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசை நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ தேவையான பொருட்களை நாம பாத்திரலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நமக்கு மூணு கிராம்பு தேவைப்படும். மொட்டுக்கள் உடையாத நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க.
ஒரு சில கிராம்புகள் சுருங்கி போய் இருக்கும், அதை நீங்க பயன்படுத்த வேண்டாம். அடுத்ததா நமக்கு ஒரு பேப்பர் தேவைப்படும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கரோ ஏதோ ஒண்ண நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இருந்தாலே இந்த பரிகாரத்துக்கு நமக்கு போதுமானது. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த விதமான வேண்டுதல் இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, திருமணம் நடக்கிறதுக்கு, வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு, இன்னும் சொல்ல போனா நான் வேலைக்கு இன்டர்வியூக்கு போறதுக்கே எனக்கு பல தடைகள் வந்துகிட்டு இருக்கு, வேலையே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்ததா தொழில்ல வியாபாரத்துல லாபம் கிடைக்கிறதுக்கு, கஸ்டமர்ஸ் அதிகரிக்கிறதுக்கு, தொழில்ல இருக்கக்கூடிய போட்டி பொறாமை இது எல்லாம் நீங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முக்கியமா கணவர் குடிப்பழக்கத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கறதுக்கு, உங்களுக்கு வெளியில சொல்ல முடியாத பிரச்சனை எதுவா இருந்தாலும் அதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். எதிரி தொல்லையிலிருந்து விடுபடுறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, வீண் விரய செலவுகள் குறையறதுக்கு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, அது அடுத்த அமாவாசைக்குள்ள சரியாகிறதுக்கு இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும்தான் நீங்க வைக்கணும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு உங்க வீட்டுல ஹால்ல வந்து நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்ல முக்கியமான வேண்டுதல் என்னவோ அதை நீங்க எழுதுங்க. உங்க கஷ்டத்தையும் சொல்லி நீங்க எழுதலாம். கணவர் குடிப்பழக்கத்துல இருந்து வெளியில வரணும், குழந்தைங்க நல்ல மார்க் எடுக்கணும், குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கணும்னு சொல்லி இப்படி உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அதை நீங்க அப்படியே எழுதிக்கோங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நோய்கள் தீரணும்னு சொல்லி கூட நீங்க எழுதலாம். சரி, இப்படி எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை மடிச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. இப்ப மடிச்சு வச்சிருக்கக்கூடிய பேப்பரை ஒரு சின்ன அகல் விளக்குல வச்சுக்கோங்க. இதுக்கு மேல மூணு கிராம்பையும் ஒரு சின்ன துண்டு கற்பூரத்தையும் வச்சு இதை நீங்க எரிய விட்டுருங்க. இந்த நெருப்பு எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் அந்த நெருப்பை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே நீங்க அந்த இடத்துலயே உட்கார்ந்துருங்க. இந்த கிராம்பு முழுசா எரியலைன்னா கூட பரவாயில்ல, அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்ல. அந்த நெருப்பு எரிஞ்சு முடிக்கிற வரைக்குமே உங்க மனசுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே இந்த நெருப்போட நெருப்பா பொசுங்கி போறதா நீங்க உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருங்க. இந்த நெருப்பு எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த சாம்பலை, அப்படி இல்லைன்னா ஒன்னு ரெண்டா எரியாம இருக்கக்கூடிய பாதி கிராம்பை நீங்க கால்படாத இடத்துல போட்டுருங்க.
இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.